நடிகை மீனா அவர்களை பத்தி தொடர்ச்சியாக வதந்திகள் பரவுது, வதந்திகள் பரப்ப வேண்டாம் அப்படின்னு நடிகை மீனா அவர்கள் சொல்றாங்க.
ஏதோ ஒரு வகையில் அந்த வதந்தி வந்து பரவறதுக்கு காரணமாக வந்து மீனாவே ஆயிட்டாங்கன்றது தான் உண்மை. அவங்க கணவர் இறந்த பிறகு அதுக்கப்புறம் அடுத்த திருமணம் எப்போது அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் எல்முருகனை வச்சு வந்து பரவலாக பேசினாங்க. வதந்திகள் வரும்போது அதுக்கு வந்து பார்த்தோன்னா அதை வந்து அணைக்கிறது இல்லை முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான நடவடிக்கை நம்ம தான் செய்யணும். சொல்லாமல் நேர்மையான நட்புனா நீங்கள் நட்புன்னு சொல்லிட்டு போங்க, எனக்கு அவருக்கு நட்பு இருக்குங்க, வெறும் தூய்மையான நட்புன்னு சொல்லிட்டு போகலாமே. இப்போ இதே மீனாவே வந்து நிறைய படங்களில் வந்து புக்காகி அவங்க நடிச்சிருக்காங்க. பிஸியாக ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து சினிமா நடிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இதை ஈஸியாக கூட கடந்து போயிடுவாங்க. ஒரு மன்சூர் அலிகான் வந்து இந்த மாதிரி சொல்லும் போது கோவப்பட்ட அந்த த்ரிஷா இப்போ விஜய் பற்றி இணைச்சி வந்து எவ்வளோ வந்து வதந்திகள் வந்து எவ்வளோ பேசுகிறாங்க. அப்போ அதுக்கு ஏதாவது பேசணும், அதுக்கு ஏதாவது ரியாக்ட் பண்ணணுமா இல்லையா?
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் cinema விமர்சகர் திருமிகு cheguvera jai sankar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
தொண்ணூறு காலகட்டத்தில் ரசிகர்களை பெரும்பாலும் கவர்ந்த ஒரு நடிகை ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி இன்றைக்கு ரஜினிகாந்த் அவர்களுடைய படங்கள்ல ஒரு அத்தை மகள் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல நடிக்கக்கூடிய நடிகை மீனா அவர்களை பத்தி தொடர்ச்சியாக வதந்திகள் பரவுது.
ம்
இந்த வதந்திகள் பரவுறதுனால எனக்கு ரொம்ப ஆழ்மனத்துல வ- வருத்தமா இருக்குது, வதந்திகள் பரப்ப வேண்டாம் அப்படின்னு நடிகை மீனா அவர்கள் சொல்றாங்க. என்ன வதந்திகள் பரப்புறாங்க?
இந்த வதந்தின்றது என்ன தெரியுமா, சினிமாவிலேயே வந்து கிசுகிசுன்றது தான் சொல்லுவாங்க. கிசுகிசுன்னு இந்த இப்போ கூட ரஜினி சொன்னார் பாருங்க, இளையராஜா கிட்ட போயிட்டு அப்போது வந்து ஆஃப் பாட்டில் சரக்கு அடிச்சுட்டு கிசு கிசு பேசுவேன்னு சொன்னார் இல்லையா? இந்த வதந்தின்றது வந்து சுத்தமான வார்த்தை. சினிமாவில் வந்து கிசுகிசுன்னுவாங்க. அந்த கிசுகிசுவால் வளர்ந்த நடிகைகள்லாம் உண்டு, நடிகர்லாம் உண்டு. கிசுகிசு நம்ம மேலே வரலையேன்னு ஏங்கினவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் ஒரு மார்க்கெட்டில் இருக்கும்போது இப்போ இதே நடிகை, இந்த நான் மீனா விட்டுருங்க, பொதுவாக சொல்கிறேன், நடிகைகள் என்னன்னு கேட்டால் ஒரு நடிகரோட ஒரு உச்ச உச்ச நடிகர் யாராவது, உச்ச நடிகர்னா உங்களுக்கு தெரியும்ல, சூப்பர் ஸ்டார், அந்த மாதிரி பெரிய ஸ்டார்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களோட இணைச்சி பேசுகிறத வந்து தனக்கு தங்களுக்கு கிடைக்கிற ஒரு ப்ரொமோஷனாக நினச்சிப்பாங்க, பெருமையாக நினச்சிப்பாங்க. இப்போ இந்த இப்போ வந்து இந்த மீடியாவில் சில பேர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்களே, இந்த நயன்தாரா சொன்ன அந்த குரங்குகள்லாம் வந்து கிசுகிசு எழுதுகிற பத்திரிகையாளர்கள் தான் அவங்க. இதுக்குன்னே இருப்பானுங்க, கிசுகிசு எழுதுறதுக்குன்னே இருப்பானுங்க. முன்னையும் சொல்ல மாட்டான், பின்னையும் சொல்ல மாட்டான், பேரும் சொல்ல மாட்டானுங்க. இந்த கிசுகிசுகளை சொல்லியே உங்களுக்கு தெரியும், இந்த தந்தி பேப்பரில் கூட பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி பதில் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிசுகிசுன்னு ஒரு அது கிசுகிசுனா அந்த அதில் வந்து ஒரு கேள்வி பாருங்கள், ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வி யார் கேட்குறாங்கன்னு நீங்கள் நினச்சிப்பீங்க, மதுரை திருச்சி அப்படின்னு பேரை நான் ஊரை போட்டிருக்கோம், அட்ரஸ் போடாது அப்படின்னு கேட்க மாட்டாங்க.
அந்த பட நடிகர் இந்த பட நடிகர் அப்படிங்கிற மாதிரி.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நடிகருடைய பேரை சொல்லி ஒரு நடிகை பேர் சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திருமணம் பண்ணிக்க போகிறாங்க அப் போகிறாங்களான்னு ஒரு கேள்வி வரும். திருமணம் செய்து கொள்ள செய்து கொள்ள போவதா சொல்கிறாங்களே, அது உண்மையான ஒரு கேள்வி வரும். அதுக்கு பதில் என்ன தெரியுமா வரும்? மிகப்பெரிய அறிவுபூர்வமான ஒரு பதில் வரும் அதுக்கு. அந்த விஷயம் அவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே தெரியும். இது எப்படி எப்படி அதாவது ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களான்னு ஒரு கேள்வி கேட்டது, அதுக்கு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இல்லைன்னா நான் ஆமான்னும். அந்த விஷயம் அந்த ரகசியம் வந்து ரெண்டு பேருக்கு மட்டுமே தெரியும் அப்படின்னு ஒரு பதில். இந்த மாதிரி கே மொக்கையான கேள்விகள் கேட்டு இப்படி கிசுகிசெல்லாம் எடுத்து விடுவாங்க. என்ன பேரை சொல்லாமல் ஒரு வந்து கண்ணழகி நடிகை, இப்போ மீனா எடுத்துங்களேன், கண்ணழகி நடிகை நடிகை அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லி ஏதாவது உருவத்தை சொல்லி இல்லை ஏதோ ஒரு புரிஞ்சிக்கிற மாதிரி காய் எழுத்து நடிகை, பூ எழுத்து நடிகை, இந்த மாதிரி வந்து பல சொல்லி பல கிசுகிசுக்கள்லாம் வந்திருக்கு. கிசுகிசுகால் வந்து வாழ்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சார், வீழ்ந்தவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இப்போ மோகன்லாம் வந்து பார்த்திங்கன்னா வதந்தியால் வீழ்ந்தார். யார்? மைக் மோகன் வதந்தியால் விழுந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து இன்றைக்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் இருந்திருக்கணும் அவர். இன்னைக்கு கமல் ரஜினிலாம் இருக்கிறாங்களா அந்த லெவலுக்கு கூட இருந்திருக்கலாம் அவர். ஏன்னா அந்த காலத்தில் வந்து கமல் ரஜினிக்கு பிறகு அடுத்து விஜயகாந்த், சத்யராஜ், மோகன் இவங்க தான் வந்து மிரட்டினாங்க பெரிய ஸ்டார்களே. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து வதந்தி பரப்பப்பட்டு விழுந்தார் மோகன். இன்றைக்கி வரைக்கும் எழுந்துக்க முடியவே இல்லை. அது ஒரு அது ஒன்று. அதனால் வதந்தியால் வந்து இப்போ இந்த நடிகைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டாரோட இணைச்சி பேசும்போது அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனாக நினச்சிட்ட காலம்லாம் இருக்குது. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து அவங்களுடைய மன வாழ்க்கையில் போய் வாழ்ந்து வாழறதுக்கு போயிட்ட பிறகு அதுக்கப்புறமும் வந்து அவங்க வந்து கிசுகிசுக்கப்படுறாங்கன்னு சொன்னால் அது வந்து ரொம்ப தப்பான விஷயந்தான். நான் அப்படி தான் பார்க்குறேன். அதுவும் குறிப்பாக வந்து மீனா குறித்து பலரும் வந்து கிசுகிசுன்ற பேரில் இப்போ வதந்தின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா கிசுகிசுன்றது ஸ்டாராக இருக்கிற வரைக்கும், இப்போ ஸ்டாராக இருந்து முடிச்சிட்டாங்க, மன வாழ்க்கைப்பட்டு ஒரு குழந்தை கூட இருக்கவங்களுக்கு ஒரு பெண் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் கணவர் இறந்த பிறகு கொஞ்ச காலம் அவங்கள பற்றி பேச்சு இல்லாமல் இருந்தது. அவங்க கணவர் இறந்த பிறகு அதுக்கப்புறம் அடுத்த திருமணம் எப்போது அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் எல்முருகனோட இணைச்சி வந்து நிறைய காணொலிகள் வந்து வந்தது. பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அதை பிரதமரோட சேர்ந்து கூட அவங்க வந்து சேர்ந்துன்னு நீங்கள் ஏதாவது தப்பாக நினச்சிடாதீங்க. பிரதமரோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ இருந்தது. அந்த ஃபோட்டோ வெளியிட்ட போது கூட பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து அமைச்சர் எல்முருகனை வச்சு வந்து பரவலாக பேசினாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து யாரும் பதில் சொல்லாமல் கடந்து போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து இதை சொல்லணுன்ற அந்த வருத்தம் இருக்குது. இதனால் வந்து என் குடும்பம் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பம்னு சொல்கிறது அம்மாவாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. அதனால் வந்து இது மாதிரியான வந்து விஷயங்களை வந்து பேசாமல் இருந்தால் அதுக்கு நிறைய காரணங்கள் சொன்னாங்க. ஏன் வந்து அமைச்சரோட சேர்த்து பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லேண்ட் இருக்குது, அந்த லேண்டில் டிஸ்பியூட் இருக்குது, அதுக்காக அவங்க போனாங்க அப்படின்னு சொல்ல தகவல் இருக்குது. ஸோ வதந்தி வராத அளவுக்கு வந்து நம்மளோட வாழ்க்கை முறை இருக்கணுன்றது உண்மைதான், அது இருக்கணும் கண்டிப்பாக. சில நேரங்களில் நமக்கு வந்து இந்த கிசுகிசு மூலமாக சினிமாவில் வந்து ப்ரொமோஷனுக்கு போய் இதே மீனாவே வந்து நிறைய படங்களில் வந்து புக் ஆகி அவங்க நடிச்சிருக்காங்க. பிஸியாக ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து சினிமாவில் நடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை ஈஸியாக கூட கடந்து போயிடுவாங்க.
ஆனால் சினிமாவிலிருந்து விலகி ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து இருக்கும்போது இந்த மாதிரியான வதந்திகள் வரும்போது அவங்க மனசை காயப்படுத்தும் போது அவங்க வந்து எங்கள் குடும்பமே பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க.
இப்ப அவங்கள பத்தின வ- வ- வதந்திகள் மு- பெரும்பாலும் ப- பரவுறது நம்மளால் பார்க்க முடியுது அப்படிங்கிறப்ப இத தேவையில்லாத ஒரு வேலை தானே. அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைங்கிறத அவங்களோட விட்டுற வேண்டியதானே.
இல்லை, ஒரு வதந்தி வரும் கரெக்ட் சார். நீங்கள் வதந்தி வரும்போது அதை அதை நிறுத்துறது யார் வேலை சார்? யாரோ ஒருத்தர் பேசுகிறாங்க, அது வதந்தி வரும்போது நிறுத்தணும்ல. சில நேரங்களில் சில நடிகைகள் வந்து தங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா அதை விட்டுறாங்க. நான் மீனாவை சொல்லவே இல்லை. ஒரு வதந்தி வருதுன்னா தன்னை பற்றி சொன்னால் அப்போ கோப ஆவேசமாக வந்து அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும், வழக்கு போகணும்ல. அதை எளிதாக கடந்து போகிறதுன்னு இருக்குல்ல, அதுதான் பிரச்சனை. அது கூட பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கடந்து போகிறதுன்னு ஒன்று இருக்குது, நபர்களுக்கு ஏற்ற மாதிரி கடந்து போகிறதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்படி எடுத்துக்கலாம் நீங்கள். த்ரிஷா வந்து மன்சூர் அலிகான் வந்து ஒரு மேடையில் உங்களுக்கு தெரியும், ஒரு படத்தை பற்றி பேசும்போது நான் வந்து அவங்களை அப்படியே தூக்கிட்டு போய் வந்து பஞ்சு மாதிரி தூக்கிட்டு போயிட்டு பெட்டில் போட்டேன்னு சொல்லி சொன்னார். அதுக்கு பயங்கரமாக த்ரிஷா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் வந்து பெரிய அளவில் நடவடிக்கை எடுத்தால் உங்களுக்கு தெரியும். அவர் கிட்டத்தட்ட மன்னிப்பே கேட்டார் மன்சூர்.
ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த கொடூரமா இருக்க கொடூரமான மனப்போக்கூடிய ஒரு ஆண் அஹ், பத்தின ஒரு படம் அனிமல் படத்தை வந்து கல்ட் அப்படின்ட்டாங்க.
அப்படி அது எப்படி இல்லை இல்லை அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த படத்தை சொன்னதெல்லாம் இருக்கட்டும். நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு மன்சூர் அலிகான் வந்து இந்த மாதிரி சொல்லும் போது கோவப்பட்ட அந்த த்ரிஷா இப்போ விஜய் பற்றி இணைச்சி வந்து எவ்வளோ வந்து வதந்திகள் வந்து எவ்வளோ பேசுகிறாங்க. அப்போ அதுக்கு ஏதாவது பேசணும், அதுக்கு ஏதாவது ரியாக்ட் பண்ணணுமா இல்லையா? நான் சொல்கிறது கரெக்டாக? நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
அப்போ தனக்கு வந்து பிடித்த நடிகர்னா அவங்க மேலே வந்து இணைச்சி பேசும்போது அது வந்து எளிதாக கடந்து போகிறதுன்னு ஒன்று இருக்குது, எளிதாக கடந்து போகிறாங்க. அதே வந்து ஒரு வேறு தனக்கு பிடிக்காத ஒரு நடிகர் இருக்கிறாரு, இல்லை வந்து தொடர்பே இல்லாத ஒரு நடிகர் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவங்களோட இணைச்சி
வெளிப்படவே சொல்லுவோமே, முகத்தோற்றத்துல பெரிய அழகு இல்லாத ஒரு நடிகர் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களுக்கு அழகா படாத ஒரு நடிகர்.
அப்படி நீங்கள் அழகு நான் நான் மன்சூர் அலிகான் என் என் பார்வைக்கு மிகப்பெரிய அழகன் சார், சாதாரண ஆள் கிடையாது மன்சூர் அலிகான்.
இல்ல அவங்க கண்ணுல படல. இல்ல
அவங்களுக்கு தெரியல, நான் சொல்கிறேன் மன்சூர் அலிகான் அழகன் தான், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. உங்களுக்கு எப்படி தோணுதோ தெரியல எனக்கு. நீங்கள் அந்த கேப்டன் பவார் படத்தை பார்த்துட்டே அது எனக்கு தெரியல.
இல்ல நான் த்ரிஷாவுடைய பார்வையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன் நான்.
ஆனால் இதுதான் இங்கே உண்மை. தனக்கு மனம் விரும்பிய நடிகர்னா அவங்களுக்கு வந்து வதந்தி வந்தாலும் எளிதாக வந்து கடந்து போயிடலாம். இல்லை பிடிக்காதவன்னா இல்லை ஆகாதவன்னா உடனே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறது இந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ அதுதான் தப்புன்னு சொல்கிறேன். இப்போ இந்த விஷயத்தில் கூட வந்து கேட்டினா ஆரம்பத்துலேயே ஒரு வதந்தி வருதுன்னா மீனா கூட இப்போ வந்து வருத்தப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. ஆரம்பத்திலேயே ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இது மாதிரி வந்து பேசும்போது நீங்கள் நடவடிக்கைன்னு போயிட்டு இருந்தீங்கன்னா அப்போ வந்து எளிதாக கடந்து போனது ரெண்டு தரப்புலையும் தான் கடந்து போனாங்க. ஒரு வதந்தி வரும்போது அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நடிகைனாலே இப்படி தான், இப்படி தான் வதந்தி வரும்னு சொல்லிட்டு சகிச்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. இல்லை இல்லை நான் வந்து நான் க சரியான நபர், நான் சரியான ஆள், நான் என்னை என் மேலே வந்து அபாண்டமாக இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் அதுக்கான நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும். குறைஞ்சபட்சம் மறுப்பாத தெரிவிக்கணும். இப்போ பேசுகிறாங்கல்ல, இப்போ பேசுகிறத வதந்திகள் வரும்போதே பேசணும். இப்போ வதந்திகள்லாம் ஓஞ்சிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு மீனா மீதான அந்த வதந்திகள் அந்த கிசுகிசுக்கள் எல்லாமே ஓஞ்சிடுச்சு. இப்போ வந்து அவங்க வந்து வருத்தப்படுறோன்னு சொல்கிறது மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிற மாதிரி தான் இருக்குது. நான் அதை அப்படி தான் நான் பார்க்குறேன். யாரும் வந்து யாரையும் வந்து தரக்குறைவாக பேசக்கூடாது.
இல்ல வேற யாராவது பேசி மறுபடியும் அதை இது தூண்டி விட்டுருக்கலாம் இல்லைங்களா?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லையே. இன்றைக்கி ஊடகங்கள் தானே எல்லாமே பேசிகிட்டு இருக்கு. ஊடகத்தில் பேசக்கூடிய நபர்கள் ஊடகங்களில் பே வந்து வாத விவாதங்களில் தானே இந்த மாதிரி செய்தி வருது. அப்போ வந்து எல்லாருமே சொல்லுவாங்க நெருப்பு இல்லாமல் புகையாது, இதெல்லாம் வந்து நிறைய சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க, சரிங்களா? அப்படி தான் சில பேர் வந்து உத்தேசமாக எடுத்து தான் பேசுகிறாங்க. நான் என்ன சொன்னால், ஒரு பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும்போது கேட்டால் நீங்கள் முதல்ல அந்த வதந்தி கிசு கிசு வரும்போதே முற்றுப்புள்ளி வச்சிங்கன்னா அடுத்து யாரும் பேச மாட்டாங்க. நீங்கள் அதை எளிதாக கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ரைட் ஓகே, நெருப்பு இல்லாமல் புகையாது, ஏதோ ஒரு உண்மை இல்லாமல் இல்லை, ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து மற்றவங்களும் பேசுகிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக சினிமாவுக்கு வந்து சினிமா மீதான பார்வை ஒன்று இருக்குது, சினிமா நடிகர்கள் மீதான பார்வை ஒன்று இருக்குது, சினிமா நடிகைகளுடைய அந்தரங்க வாழ்க்கை குறித்து ஊடகங்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்குது. அந்த பார்வையில் யாரும் தப்ப முடியாது. அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும், அது மீனாவாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அது தப்பிக்கவே முடியாது. அந்த அந்த ஊடக பார்வைன்னு ஒன்று இருக்குது.
ஓகே, பாஜக சார்பா வந்து போறாங்க அப்படிங்கிறத பத்திலாம் ஒரு பெரிய விமர்சனம் வந்துச்சு. என்னன்னா மத்திய மந்திரியோட ஒரு பெரிய தொடர்புல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது.
ம்
அது வந்து ஒரு சாதாரண ஒரு சந்திப்பா கூட இருக்கலாம், ஒரு நட்பாக இருக்கலாமே, அதையே வந்து பெரிய பெரிதுபடுத்துனாங்க.
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன், நட்பாக இருக்கட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு வதந்தி வரும்போது அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல சார். இல்லைன்னாலும் சொல்லணும்ல சார். சார் என் மேலே ஒரு இப்போ வந்து ஒரு வதந்தி வருதுன்னா இல்லைன்னு சொல்கிறது யார்? நீங்களா சொல்லுவீங்க? என் மேலே வந்து ஒரு ஒரு வதந்தி வருதுன்னா நான் தான் இல்லைன்னு சொல்லணும். இல்லைன்னு சொல்லி கூட நீங்கள் சொல்லாமல் எளிதாக கடந்து போனதும் சிக்கல் அங்கே தான் உருவாகுது. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், இதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், நம்ம வந்து கடந்து போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கடந்து போகும்போது தான் அடுத்து ஒரு டாக் ஓடும், அடுத்து பேச்சு ஓடும். முதல் பேச்சு வரும்போதே வந்து அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லை. அது வைக்காமல் நீங்கள் கடந்து போனீங்கன்னா அப்போ என்னன்னு கேட்டால், ஓ அப்போ ஏதோ இருக்குப்பா அப்படின்ற மாதிரி. நான் சொல்லக்கூடியது ஊடகங்களை பேசணும். நான் பொதுவாக இந்த விஷயத்துக்காக நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னு கேட்டிங்கன்னா அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து கேட்டிங்கன்னா சம்மந்தப்பட்டவங்க முதல்ல மறுக்கணும். நீங்கள் அதை மறுக்காமல் நீங்கள் கடந்து போனீங்கன்னா, இப்போ இப்போ இப்படி எடுத்துங்க. இப்போ மன்சூர் அலிகான் பற்றி அவர் வந்து அவங்க ஒரு புகார் கொடுத்தாங்க த்ரிஷா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த டாக் ஓடவே இல்லை. அதே விஜய் விஷயத்தில் எளிதாக கடந்து போகும்போது இப்போ தொடர்ச்சியாக பேசி தான் இருக்கிறாங்க. அதாண்டி நீங்களே எவிடன்ஸ் எல்லாம் போடுறீங்கன்னு வச்சுக்கலாம். அது வேறு, நாய்க்குட்டி தூக்கி வச்சிருக்க மாதிரி, பூனைக்குட்டி தூக்கி வச்சிருக்க அதெல்லாம் போடுறீங்க, நீங்கள் தான் போடுறீங்க. லவ் ஃபார் எவர் நீங்கள் தான் போடுறீங்க செய்தி. அது இன்னும் கொஞ்சம் வந்து தூபம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து கேட்டால் அது வதம். இப்போது நேர்மையாக நீங்கள் சொல்லாமல் நேர்மையான நட்புனா நீங்கள் நட்புன்னு சொல்லிட்டு போங்க. எனக்கு அவருக்கு நட்பு இருக்குங்க, வெறும் தூய்மையான நட்புன்னு சொல்லிட்டு போகலாமே. வதந்திகள் வரும்போது முற்று வதந்திகள் பரப்புறது தப்பு.
வதந்திகள் வரும்போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அணைக்கிறது இல்லை முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான நடவடிக்கை நம்ம தான் செய்யணும்.
ஓகே.
நம்ம தான், நம்ம இல்லை, யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க செய்யணும். அது அப்போ அந்த வகையில் பாதிக்கப்படும் போது நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்க இப்போ அவங்களுடைய வருத்தங்கள் தெரியுது நமக்கு. ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அந்த வதந்தி வந்து பரவறதுக்கு காரணமாக வந்து மீனாவே ஆயிட்டாங்கன்றது தான் உண்மை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.